சொல்லியிருந்தோம் ரெண்டு பேர்த்துக்கு வந்து சாரீ வந்து ஃப்ரீயாக தரோன்னு. அந்த வின்னரும் நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த காதி சாரீ நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரி லாங் பார்டர், இன்னொன்று வந்து சுங்குடி பிளைன் சாரீ, இந்த ரெண்டு காம்போவில் நம்ம இன்றைக்கி சாரீ கொடுத்துருக்குறோம் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில். உங்களுக்கு கீழே பார்டர் வந்து டென் இன்ச்சு பார்டருங்க, நல்ல பெரிய பார்டர் கொண்டு வந்திருக்கோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர் வருதுங்க. இது வந்து hundred count pure hundred count cotton சாரீங்க. Double சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. இந்த பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் ரொம்ப அழகான டிசைன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக வருங்க. வாங்குறவங்க உங்களுக்கே தெரியும். நான் இனிமே வந்து நம்ம சாய் டெக்ஸில் குவாலிட்டி நம்ம நம்ம குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை பற்றி நான் பேசவே போகிறது இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே எனக்கு ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் நம்ம சேனலோட ஸ்பெஷல் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரீலேயே ஒன் ப்ளஸ் ஒன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டூ டிஃப்ரெண்ட் வெரைட்டிங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரி லாங் பார்டர், இன்னொன்று வந்து சுங்குடி பிளைன் சாரீ. இந்த ரெண்டு காம்போவில் நம்ம இன்றைக்கி சாரீ கொடுத்துருக்குறோம் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வீ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம லாஸ்ட் டைம் வந்து பெஸ்ட்டு கமெண்டுக்கு வந்து ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன சாரீ கொடுத்தோம் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோலையுமே நீங்கள் பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு டூ சாரீ இருக்குங்க. இதெல்லாம் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாங் பார்டருங்க, மயூரியில் லாங் பார்டரில் இந்த ம இது சாரீ. இது சுங்குடியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. இந்த சாரியும் ப்ளஸ் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே பிளைன், சுங்குடி காட்டன் சாரிலேயே பிளைன் சாரீ. இந்த ரெண்டு கலெக்ஷனும் சேர்த்து இன்றைக்கி காம்போ ஆஃபராக கொடுத்துருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா thousand one double nine. First பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மயூரியில் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் சுங்குடியில் இந்த பிளைன் சாரீ இருக்குது இல்லைங்களா, இதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துலாம். பாந்தினி டிசைனில் உங்களுக்கு மயூரிலேயே பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா பாந்தினிலே நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. நம்ம டிஷ்யூ பாந்தினி நம்ம போட்டிருக்கோங்க. அப்புறம் வந்து பிளெயின் பாந்தினி போட்டிருக்கோம். பாந்தினியில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. ஆஃப் அண்ட் ஆஃப்ல பாந்தினி போட்டிருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மயூரிலே ஃபஸ்ட் டைம் பாந்தினி கொண்டு வந்திருக்கோங்க. இது வந்து சூப்பரான எல்லாமே எல்லா கலர்ஸுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட்டான கலர்ஸ், லைட் கலர்ஸ், ரெண்டு கலர் ஷேட்லையுமே கொண்டு வந்திருக்கோம். பார்ட்ரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே பார்ட்ரு வந்து டென் இன்ச்சு பார்ட்ருங்க, நல்ல பெரிய பார்ட்ரு கொண்டு வந்திருக்கோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்ரு வருதுங்க. இது வந்து hundred count pure hundred count cotton சாரீங்க. சுங்குடி காட்டன்லேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ.
சாரியோட பல்லு பார்க்கலாம். உங்களுக்கு பாருங்கள், சூப்பரான சாரி பல்லு போர்ஷன் பாருங்கள், ரொம்ப அழகான டிசைனு. உங்களுக்கு இதில் வந்து இந்த கிராஸ் லைன் மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சுருக்குறாங்கங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. பல்லு போர்ஷனுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நான் சொல்லவே தேவையில்லைங்க. நீங்கள் வாங்குறவங்க உங்களுக்கே தெரியும். நான் இனிமேல் வந்து நம்ம Sai Tex quality நம்ம நம்ம குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை பற்றி நான் பேசவே போகிறது இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே எனக்கு ஃபீட்பேக் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. உங்கள் குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஒருத்தவங்க வந்து நான் உங்களுக்கு இந்த ஒரு ஆடியோ வந்து என்னால் அட்டாச் பண்ண முடியும்னா பண்ணுறேன். அவங்க வந்து செட்டிநாடுலேருந்து பேசுகிறாங்கங்க. அங்கேருந்து சொல்கிறாங்க, அங்கே கூட எனக்கு இந்த அளவுக்கு கலெக்ஷன் இவ்வளோ ஒரு குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் இனிமேல் வந்து குவாலிட்டி பற்றி நான் பேசவே போகிறது இல்லைங்க. என் கலெக்ஷன்ஸ் தாங்க உங்களுக்கு பேசும். கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி இந்த சாரீ ப்ளஸ் சுங்குடி காட்டனில் ப்ளைன் சாரீ ஆஃபரோடு கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு ஒரு சாரீ மட்டும்தாங்க விரித்து காமிப்பேன். இது பார்த்திங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. இது இதுக்கு வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் ப்ளவுஸுங்க, ஒன் மீட்டர் இருக்கும். இதுவுமே நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இது வந்து ஒன் ஃபிஃப்டி வருங்க. இது வந்து ஆஃபரில் இந்த சாரியும் இன்னொரு ப்ளைன் சாரீ இருக்குங்க. ரெண்டுமே சேர்த்து தௌசண்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் க ஷேடு இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம Sai Tex இது வரைக்குமே நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியாதுங்க. இது இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே மோஸ்ட்லி பார்த்துருக்க முடியாதுங்க. நியூவாக கொண்டு வந்திருக்கோம் மயூரிலேயே பாந்தினி. இது பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரியெல்லாம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியில் வந்து நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மயூரிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வந்து வேல்தாரியில் கொண்டு வந்திருக்கோங்க, பத்திக்கு பாந்தினி நிறைய கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாந்தினியில் கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. இதுலேயுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சூப்பரான ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு பாட்டில் க்ரீன். இங்கே பாருங்கள், பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோவில் இருக்குது. மஸ்டர்ட் எல்லோவில் இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். நம்ம எல்லாமே பிரித்து காமிச்சோன்னா உங்களுக்கு வந்து டைம் நிறையா ஆகும்ன்றதுனால நான் பிரித்து காமிக்கங்க. ஓப்பன் பண்ணி காமிச்சோன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். என்னால் எல்லா கலர் சாரியுமே ஓப்பன் பண்ண முடியாதுன்றதுனால நான் ஓப்பன் பண்ணல. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா இது இன்னொரு கலருங்க. நிறைய க ஷேடோடு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் ஃபெஸ்டிவல்ஸ்க்காக. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. இது இல்லாமல் இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த பொங்கலுக்கு நியூ இயருக்கு நம்ம Sai Tex வாங்குகிற சாரீ தான் நீங்கள் வியர் பண்ணி கண்டிப்பாக எனக்கு முடிஞ்சால் அதில் ஒரு ஸ்னாப் எடுத்து அனுப்புங்க. ஏன்னா நம்மக்கிட்டேருந்து வாங்கின சாரீ நீங்கள் வியர் பண்ணும்போது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்காக தான் கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணுங்கள். ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஃபெஸ்டிவல்ஸ்க்காகவே நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்துகிட்டே இருக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex இந்த வீடியோ பார்த்துட்டு பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு சாரீ இருக்குங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டு கமெண்ட் கொடுங்க. லாஸ்ட் டைம் இதே ஆஃபர் லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு வீடியோவுக்கு கொடுத்துருந்தோம். அப்போவே சொல்லியிருந்தேன் நான். இனிமேல் வந்து வீக்லி ஒரு வீடியோவுக்கு இந்த ஆஃபர் ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு வந்து சாரீ ஃப்ரீயாக கொடுக்க போகிறோன்னு அது வந்து இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக நாங்கள் நம்ம கொடுக்க போகிறோங்க. நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், பெஸ்ட் கமெண்ட். லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா எங்களை யார் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுறதுன்னே தெரியலைங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் ரொம்ப சூப்பரான பெஸ்ட்டு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. இந்த டைமும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெஹந்தி க்ரீன் கலருங்க. ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப அழகான கலருங்க. வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர்லாம். இந்த கலர்லலாம் உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரொம்ப ரேர் அது. அதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன்லாம் ப்ளவுஸ் வர்றது வந்து ரொம்ப ரேருங்க. நீங்கள் கிடைக்கும் போதே வாங்கிக்கோங்க. சில டைம் வந்து கிடைக்காது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிளாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர். எந்த சாரீ வேணுமோ இதில் ஒரு சாரியும் உங்களுக்கு ப்ளைன் சாரியில் ஒரு சாரியும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு எலஃபண்ட் கலருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் இது. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு சுங்குடியிலேயே பார்த்தீங்கன்னா ப்ளைன் சாரீங்க. இன்றைக்கி நாம் இந்த மயூரி லாங் பார்டரில் ஒரு சாரியும் இந்த சாரியும் சேர்த்து காம்போ ஆஃபராக கொடுத்துருக்கோம்.
இது ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க. உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. இந்த ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் ரொம்ப அழகான டிசைன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இது நல்ல ஒரு pure cotton without blouse collections இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாரீலுமே வந்து உங்களுக்கு பார்டர் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் இருக்குங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு லீஃப் டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ பார்டர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிங்க. இது வந்து பாருங்கள், ஒரு எலஃபண்ட் வச்சுருக்குங்க. சேம் கலர் சேம் பார்டர் எல்லாமே உங்களுக்கு சேம். இந்த பார்டர் டிசைன் மட்டும் உங்களுக்கு நிறைய பார்டர் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு சாரீ நியூ கலெக்ஷன்ஸ் நியூ ஆஃபரோடு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது பீகாக்லேயே வேறு ஒரு டிசைனுங்க. ஒரே சாரீ ஒரே உங்களுக்கு பார்டர் கலர், ஆனால் பார்டர் டிசைன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷனுங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் எந்த கலர் வருமோ அதுலேயே உங்களுக்கு பல்லு போர்ஷனுமே வந்திருக்குமே. இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இதுக்கு க்ரீனில் உங்களுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு பியூர் சுங்குடி காட்டன் சாரீங்க, ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் இந்த வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டியில் இருக்குங்க. இது வந்து ஒரு சக்கரம் சக்கரம் டிசைனுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைன். ரெண்டு டிசைன் இருக்குது. ராணி பிங்க் கலருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலர் ஷேட்லாம் ரொம்பவே அழகாக கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், நல்ல ஒரு லோட்டன் லோட்டஸ் டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் ஒவ்வொன்றுத்துலேயுமே ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த டைமு நீங்கள் வந்து இது மாதிரி வந்து ஒரு யூனிக்கான டிசைன் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. நம்ம Sai Tex மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கலரில் ஒரு டிசைன் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு த்ரீ வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex இன்றைக்கி மட்டுமே நம்ம டெஸ்பேச் பண்ணுற பார்சலுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டவங்க இப்போது சிக்ஸ் ஓ கிளாக் வந்து கொரியர்லேருந்து வந்து ஆளுங்க டெஸ்பேச்சுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது மாதிரி தான் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டேருந்து வெளியூருக்கு கூட போதுங்க. நிறைய பேர் வாங்கிட்டுருக்குறாங்க. நிறைய பேர் வந்து இப்போது ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. பர்பிளில் வந்து ஒரு ஃப்ளவர் வச்ச ஒரு கொடி டிசைன் மாதிரி வச்சுருக்குங்க. அதுலேயே ஒரு ஃப்ள ஃப்ளவர் வச்ச டிசைனு. இது மேலே பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு கோலம் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு டிசைனுங்க, பார்டர் டிசைன். இது பாருங்கள், உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் மாதிரி நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு டிசைன். இந்த பர்பிள் கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஒரு ட்ரெ ட்ரெண்டிங்கான இதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லீஃப் டிசைனுமே வந்திருக்கு. ஆரஞ்சு கலரில் டார்க் நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலருங்க. இதில் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேங்கோ டிசைன் வச்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு லீஃப் டிசைன். இந்த லீஃப் டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த இதில் இந்த ஜரி பாருங்கள், ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த லீஃப் டிசைனில் உள்ளுக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா உள்ளே அழகாக வந்து ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லீஃப் டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் ப்ரௌன், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இதெல்லாம் வந்து புதுசாக வந்து நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலருங்க, டார்க் ப்ரௌன் வித் ஆரஞ்சு. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூவாக கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம சுங்குடி காட்டன் சேலையே இது வந்து நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் இந்த கலர்லாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா த்ரீ டிசைன் இருக்குது. இப்போ நாம் காமிக்க போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸில் தான் இருக்குங்க. முன்னாடி நான் காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ், ஒவ்வொரு டிசைன்லையுமே ரெண்டு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் கூட இருக்குது. இது எல்லாமே சிங்கிள் பீஸில் இருக்குங்க. பர்பிள் வித் ஒரு ஃப்ளோரசன் க்ரீனுங்க. இங்கே பாருங்கள், பார்டர் டிசைனுமே ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றுமே ஓப்பன் பண்ணி காமிச்சோன்னா உங்களுக்கு வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மான் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்குங்க. இங்கே வந்து ஒரு ட்ரீ மாதிரி வச்சுருக்கு. ரொம்ப அழகான டிசைன் பண்ணியிருக்காங்க இதில். இங்கே பாருங்கள், இது வந்து கிரேயில் வந்து பர்பிள் கலரில் வந்திருக்கு. இது பாருங்கள், உங்களுக்கு சாண்டலில் ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு மேங்கோ டிசைன், ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் அண்ட் டிசைனுங்க. ஆரஞ்சு வித் உங்களுக்கு ஒரு சாண்டல் கலருங்க. இதில் இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் சிங்கிள் பீஸ் தான் இருக்குங்க. ஒரு யார் உங்களுக்கு வேணுமோ உடனே நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து சேம் பீஸ் வந்து நிறைய பேர் கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா நான் இப்போவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், சிங்கிள் பீஸ் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிடுறேங்க. இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் இருக்குங்க. இது வந்து லெமன் எல்லோ வித் ஒரு க்ரீன் கலருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோலம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள சர்க்கிளுமே வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பார்டருங்க, யூனிக்கான பார்டரு. இது பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்லேயே உங்களுக்கு டார்க் பிங்க் பிங்க் கலர் வச்சு வந்திருக்குங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த மானு ட்ரீ இந்த மாதிரியெல்லாம் வச்ச மாதிரி இருக்குது. இது ஆரஞ்சில் உங்களுக்கு வயலட் கலர் காம்பினேஷனில் இருக்குது. இந்த கலர்லாம் ரொம்ப ரேர் கலருங்க. இதெல்லாம் நானே ந நம்ம கலெக்ஷன்ஸில் பார்த்ததில்ல. ரொம்ப ரேர் கலரான காம்பினேஷன்ஸ் வயலட் கலரில் ஆரஞ்சு கலர் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்குங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல்ஸ்க்கு எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோம்.
கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோலுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex சாரீ ஃப்ரீயாக தரப்போகிறோங்க. இது பாருங்கள், ஒரு சூப்பரான கலர், ரொம்ப அழகாக இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் வீடியோயே நான் சொல்லியிருந்தேன், நம்ம Sai Tex வந்து ஒரு ஸ்டாஃப் தேவைப்படுறாங்கன்னு. பீலமேட்டில், கோயம்புத்தூரில் இங்கே பீளமேடு சர்க்கிள் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கால் பண்ணி சொல்லுங்கள். யாருனா இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா ச சர்க்கிளில் உங்கள் தெரிஞ்சவங்க இருந்தால் கூட கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து Sai Tex ஆள் தேவைப்படுறாங்க. வேறு எங்கேருந்து இல்லை வேணால், ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இருந்து முடியாது. பீளமேடு, கோயம்புத்தூரில் பீளமேட்லேருந்து இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது க்ரீன் கலரில் purple colour combination mango design வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கா காட்டனுங்க, சுங்குடி காட்டன் சாரீ. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், அதே வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் உங்களுக்கு மெரூன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்குங்க. இந்த டிசைன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வேறு மாதிரியான ஒரு டிசைனு இப்படி இந்த இந்த பக்கமாக வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குங்க இந்த டிசைன். பார்டர் டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு டிசைனுமே கலர்ஸுமே பார்த்திங்கன்னா இந்த டைம் எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. Rama green with brown colour காம்பினேஷனுங்க. எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. எந்த கலர் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். டூ சாரீ, இந்த சாரியில் ஒன்று உங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மயூரியில் ஒரு சாரீங்க. ஆனால் ஒரு டார்க் கலரில் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் இந்த சக்கரம் டிசைன் வச்சு வந்திருக்கு. இந்த சக்கரை டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ கலர்ஸில் மட்டும்தாங்க இந்த க டிசைன் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டிசைன் இருக்குங்க. இந்த கலரில் இந்த கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டிசைன் கொண்டு வந்திருக்கோம். பார்டர் டிசைன் எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் வந்து எனக்கு டெஸ்பேச் பண்ணும்போது ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். இதுவுமே பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு navy blue, dark navy blue with orange கலருங்க. இதில் பார்த்தீங்கன்னா டூ ஷேடு இருக்குது. பார்டர் டிசைன் பார்டர் டிசைன் மட்டும் டூ இருக்குங்க. இது வந்து மேங்கோ டிசைன், இது வந்து ட்ரீஸ்லாம் வச்ச மாதிரி ஒரு டிசைனுங்க. எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், க்ரீன் உங்களுக்கு வந்து ஒரு மீனாட்சி பச்சைங்க. அதில் டார்க் மெரூன் கலர்.
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த மாதிரியான ஒரு கலருங்க. மீனாட்சி பச்சையில் வந்து உங்களுக்கு மெரூன் கலர் வச்சு வந்திருக்குங்க. இதுலேயுமே நம்மக்கிட்ட டூ பார்டர் டிசைன் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸோட நிறைய க கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். அதனால் என்னால் எதுவுமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. அதனால் நீங்கள் வந்து என்ன சாரீ ஓப்பன் பண்ணலையேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா சாரீ ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்குது. ஏன்னா நிறைய கலருங்க, ஒரு தேர்ட்டி கலருக்கு மேலே க காம்பினேஷனில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இதில் பாருங்கள் டூ கலர்ஸ் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ சாரியோட rate thousand one double nine மட்டும்தாங்க. இன்றைக்கி நாம் இந்த சுங்குடி காட்டன் சாரீ வந்து மயூரிலேயே லாங் பார்டர் வச்சிடலாம். மயூரியில் பாந்தினி டிசைனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளெயின் சாரீ, சுங்குடியிலேயே பிளெயின் சாரீ, இது ரெண்டுமே வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. ரெண்டு சாரியோட rate thousand one double nine மட்டும்தாங்க. பொங்கல் ஆஃபராக இந்த சாரீ நம்ம வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் கேட்டிருந்தோம், சொல்லியிருந்தோம் ரெண்டு பேர்த்துக்கு வந்து சாரீ வந்து ஃப்ரீயாக தரோன்னு. அந்த வின்னரும் நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த காதி சாரீ, சாதாரண ஒரு சாரியெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு காதி சாரீங்க. இந்த இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex வந்து ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு போட்டிருக்கோங்க. இந்த சாரீ தான் நம்ம இப்போ அவங்களுக்கு அனுப்ப போகிறோம். இந்த வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் நான் கொடுத்துருக்குறேன். இது இந்த வீடியோவில் பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்குமே சாரீ இருக்குங்க. அது இந்த காதி சாரின்னு சொல்ல முடியாது, எந்த கலெக்ஷன்ஸ் வேணால் நம்ம வந்து கொடுப்போங்க. ரெண்டு சாரீ ரெண்டு பேர்த்துக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு டூ சாரீ இருக்குது. கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.